ஓம் நம சிவாயப்பா. இன்றைய பாடவேளையில் இயல் ஏழு பார்க்க போகிறோம். இப்போ இந்த படத்தை பாருங்கள். ஒரு இல்லத்தில் வந்த விருந்தினருக்கு விருந்து உபச்சாரம் நடக்குது இல்லையா? இது வந்து நம்மளுடைய பண்பாடு, தமிழர் பண்பாடு. தனக்கு இல்லைனாலும் தன்னுடைய வீட்டுக்கு வந்தவங்களுக்கு உபசரிக்கிறது அப்படின்றது தமிழருடைய பண்பாடு. இதை விருந்தோம்பல் அப்படின்ற ஒரு கொள்கையாக, கொள்கை இல்லையா, ஒரு ஒரு தர்மம், ஒரு அறமாகவே நம்மளுடைய முன்னோர்கள் கடைப்பிடித்து வந்தாங்க. இன்னமும் அது நம்ம கடைப்பிடித்து கொண்டு தான் இருக்கோம். சரியா? இந்த மாதிரி நிறைய சமூக வாழ்வியல், நம்மளுடைய சமூகத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, நம்மளுடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்க்கையை நடத்தினாங்க, இல்லற மேன்மைகள், ஒரு இல்லறத்தில் என்னென்ன அறம் செய்ய வேண்டும் அப்படின்ற நிறைய செய்திகளை நமக்கு தமிழ் இலக்கியங்கள் அழகாக சொல்லுது. அதில் இப்போ இந்த விருந்தோம்பல் பற்றிய ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இது பதினெண் கீழ்கணக்கு நூல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நூலிலிருந்து ஒரு நூல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன பார்ப்போம் வாங்க. இப்போ நூல்வேலி பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து இந்த பாடல் எதிலிருந்து கொடுத்துருக்காங்க, அதாவது விருந்தோம்பல் அப்படின்ற விருந்தோம்பல் அப்படின்றது ஒரு அறம், சரியா, ஒரு தர்மம். இதை பழைய காலத்தில் செஞ்சாங்க. யார் செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க அப்படின்றது தான் இந்த பாடல். இந்த பாடலை பதினெண் கீழ்கணக்கு நூல் ஒன்று சொல்லுது. முதல்ல பதினெண் கீழ்கணக்கு நூல்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ சங்க இலக்கியம் அப்படின்னா எட்டு தொகை பத்து பாட்டு, மொத்தம் பதினெட்டு நூல்கள் இருக்குது இல்லையா? இது வந்து சங்க காலத்தில் வந்த நூல்கள். இது பதினெண் மேல் கணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சங்க காலத்துக்கு அடுத்து சங்கம் மருவிய காலம். சங்க காலத்துக்கு அடுத்து வந்த காலத்தை சங்கம் மருவிய காலம்னு சொல்லுவாங்க. இதில் வந்த இலக்கியங்கள் எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதுலேயும் பதினெட்டு நூல் இருக்கும். இந்த நூல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீதி நூல் அல்லது அறநூல்கள் அப்படின்னு சொல்லலாம். புரியுதா? அதாவது இப்போ சங்கம் மருவிய காலம் அப்படின்னா ஏதாவது ஆண்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தா கிபி மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி ஆறாம் நூற்றாண்டு வரை அப்படின்னு சொல்லலாம். புரியுதா? சரி, இப்போ இந்த காலத்தை இன்னொன்றும் சொல்லலாம். இது வந்து இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா களப்பிரர் அப்படின்ற நிறைய வெளிநாட்டு ஆளுங்கெல்லாம் வந்து நம்ம தமிழகத்தை ஒரு ஆட்சி செய்த ஒரு நேரம் அது. தமிழர்கள் தவிர்த்து மற்ற எல்லாருமே வர தொடங்கிய காலம். சரியா? அப்போ நிறைய பேர் கலந்து நம்ம நம்ம நாட்டுக்குள்ளே வந்த ஒரு நேரம். அதனால் அது ஒரு இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நிறைய தவறுகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிது. அதற்காக இந்த நீதி இலக்கியங்கள்லாம் நிறைய தோன்றுச்சு அந்த காலத்தில். அதனால தான் இதை இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இருண்ட காலத்தில் நீதியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த நீதி இலக்கியங்கள்லாம் வந்துச்சு. அதுதான் பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ பதினெண் அப்படின்னா பதினெட்டு, கீழ் அப்படின்னா சிறிய, கணக்குனா நூல். அதாவது நீதியை சின்ன வடிவத்தில், அதாவது சிறிய அடிகள்லையே எடுத்து கூறக்கூடிய ஒரு நூல் அப்படின்றது இதனுடைய பொருள். சரியா? இப்போ அடுத்து இப்போ அந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சரியா? நான் சொல்கிறேன் கவனி. நாலடியார், நான்மணி கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, திருக்குறள். சரியா? திருக்குறள், ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, அடுத்து திருக்க திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை. இப்படி பதினெட்டு நூல்கள் இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் நூல்களில் இருக்குது. சரியா? அதில் நமக்கு இந்த பழமொழி நானூறு அப்படின்ற ஒரு நூலில் இருந்து தான் நமக்கு இப்போ ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ இந்த பழமொழி நானூறை எழுதியது யார் அப்படின்னா முன்றுறை அரையனார். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கிடையாது, இருந்தாலும் தெரிஞ்சுக்கங்க. இந்த பழமொழி நானூறில் நானூறு பாடல்கள் இருக்குது. எத்தனை அதிகாரம் அப்படின்னா முப்பத்தி நான்கு அதிகாரம். இப்போ திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்கு இல்லையா? அது மாதிரி இந்த பழமொழி நானூறில் முப்பத்தி நான்கு அதிகாரம் இருக்கும், நானூறு பாடல் இருக்கும். இப்போ ஒவ்வொரு பாட்டினுடைய இறுதியிலையும் ஒரு பழமொழி இருக்கும். அதனால தான் இதுக்கு பழமொழி நானூறு. நானூறு பாடல் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு பாடலுக்கு பின்னாடியும் ஒரு பழமொழி இருக்குது. அப்போ நானூறு பழமொழி இருக்கும் இல்லையா? அதனால் இது பழமொழி நானூறு அப்படின்ட்டு இதுக்கு பெயர். சரியா? அதுக்கடுத்து இந்த பழமொழிக்கு இன்னொரு பேரும் இருக்கும், முதுசொல். முதுசொல்னா முதியவர்கள் சொல்லக்கூடிய சொல், அதான் பழமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அதுக்கடுத்து இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா திருக்குறள், நாலடியார், இதுக்கு அடுத்து புகழப்படுகின்ற ஒரு நூல் எது அப்படின்னா பழமொழி நானூறு. பதினெண் கீழ்கணக்குலேயே சிறப்பான ஒரு நூல் எதுனா திருக்குறள், அதுக்கடுத்து நாலடியார், அதுக்கடுத்து பழமொழி நானூறு. சரியா? இப்போ இந்த மூன்றுரை அரையனார் அவங்கள பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு சமண சமயத்தை சேர்ந்தவர், அவ்வளோதான். மற்றபடி இவரை பற்றிய செய்தி எதுவும் நமக்கு தெரியலை. நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ என்ன பாடல் கொடுத்துருக்காங்க அப்படின்ற பாடலை போய் பார்ப்போம். இப்போ பாடல் பார்க்குறதுக்கு முன்னாடி விருந்தோம்பல் நுழையும் முன் பார்ப்போம். பாருங்கள், தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். தம தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. கடை ஏழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. அப்பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையாக உணவு அளித்த செய்தியை கூறும் பாடலை அறிவோம். அதாவது இப்போ கடை ஏழு வள்ளல் வள்ளல் அப்படின்னு சொல்கிறாங்க. கடை ஏழு அப்படின்னா ஏழு வள்ளல் வள்ளல். சரி, வள்ளல்னா என்ன? வள்ளல்னா கொடைத்தன்மை உடையவர்கள். சரியா? இந்த ஏழு பேர் வந்து ரொம்ப சிறப்பாக கொடை செய்திருக்காங்க அப்படின்னு வரலாற்றில் சொல்லப்பட்டது. அப்படி அந் அதனால தான் அவங்கள கடை ஏழு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது யார் யார் அப்படின்றத ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாரு. பேகன் பேகன் வந்து மயிலுக்கு, குளிரால் இருந்த மயிலுக்கு போர்வையை தருவார். அடுத்து பாரி முல்லைக்கு தேர் தந்தவர். முல்லை செடி வளர்கிறதுக்கு இடம் இல்லாமல் கீழே படர்ந்திருக்கும் போது அதுக்கு தேரையே தந்துட்டு வந்தவர் தான் பாரி. காரி அப்படின்னு ஒருத்தர். காரினா ஈர நன்மொழி இரவலருக்கு ஈந்து காத்தவன். யார் வந்து கேட்டாலும் என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துருவார். ஆய் அப்படின்னு ஒருத்தர். அவர் வந்து நாகம் கொடுத்த ஆடையை சிவனுக்கு கொடுத்தது கொடுத்தவர். சரியா? அதிகன், அதாவது அதியமான், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நெல்லிக்கனியை அவ்வைக்கு தந்தவர். நல்லி நல்லி அப்படின்ற ஒருத்தர். அவர் வந்து நடைப்பரிகாரம் முட்டாது கொடுத்தவன், எவ்வளோ வேணாலும் அள்ளி அள்ளி கொடுப்பார். ஓரி குறும்பொறை நாட்டையே கூத்தருக்கு கொடுத்தவன். கூத்தர் அப்படின்னா கலை கூத்தாடிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு. சரி, இப்போ இதில் பாரின்னு ஒருத்தர் சொன்னோம் இல்லையா, பாரி முல்லைக்கு தேர் தந்தவர். அந்த பாரி அவங்களுடைய இரண்டு மகள், அவங்க பேர் அங்கவை சங்கவை, ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுடைய கொடைத்திறம் எப்படி இருந்தது அப்படின்றது தான் இந்த பாடல். அவங்க இரண்டு பேரும் என்ன செஞ்சாங்கன்னா ஒரு புதுமையான ஒரு எப்படி புதுமையான முறையில் ஒரு விருந்து கொடுக்குறாங்க. அதாவது யாருக்கு கொடுக்குறாங்கன்னா பாணர். பாணர்னா அந்த காலத்தில் பாட்டு பாடி நடனமாடி வள்ளல்கள் மன்னர்கள் இவங்களுக்கு முன்னாடி போய் அவங்கள புகழ்ந்து பாடி பரிசு வாங்கிப்பாங்க. அவங்க பேர் தான் பாணர். இந்த பாணர் வந்து ரொம்ப வறுமையாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த நாள் மழை பெய்யல, வறட்சி நிலவுது. அதனால் அவங்களுக்கு ரொம்ப வறுமை ஏற்படுது. அப்போ அந்த பாணர் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த அங்கவை சங்கவை பாரி மகளிர் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் யாசகம் கேட்குறாங்க. அப்போ அந்த மகளிர் என்ன ஒரு புதுமையான முறையில் ஒரு உணவு கொடுக்குறாங்க, அது என்ன அப்படின்றத பார்ப்போம். இப்போ பார் பாடலுக்கு போகலாம். மாரி ஒன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் அப்படின்னா, மாரின்னா என்ன? மழை. மழை இல்லாமல் எங்கே பார்த்தாலும் வறட்சி, அப்படி ஒரு ஒரு நிலவிய ஒரு காலம். அதாவது இப்போ நமக்கு செல்வம் நிறையா இருக்குது, தேவையில்லை அப்படின்னா மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கறதுல ஒரு தயக்கமும் இருக்காது. ஆனால் அடுத்து வந்து பஞ்சம் வரப்போகுது அப்படின்னா நம்ம தருவோமா? தரமாட்டோம் இல்லையா? நம்ம நமக்கு தேவை அப்படின்னா அதை சேர்த்து வைப்போம். ஆனால் அந்த மாதிரி காலத்தில் கூட, சரியா, மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள். பாரி அப்படின்றது யாருன்னு தெரிஞ்சிச்சு. மடமகள் அப்படின்னா இளைய மகள், இரண்டாவது பெண். ம் அங்கவை சங்கவை, அந்த சங்கவை மடமகள் பான் மகற்கு அப்படின்னா பாணர்களுக்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள். நீர் உலை, இப்போது வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு செய்கிறதுக்கு என்ன செய்வாங்க? உலை வைப்பாங்க இல்லையா? ஒரு பானையில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அரிசியை களைஞ்சி அதில் போடுவாங்க. அதானே உலை வைக்கிறது இல்லையா? அம்மா சொல்ல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள். நம்ம எல்லோரும் உலையில் என்ன போடுவோம்? அரிசியை தானே போடுவோம். ஆனால் அந்த அம்மா என்ன செய்கிறாங்க? புகவா அப்படின்னா உணவாக. நம்ம சாப்பாடு அரிசியை அந்த உலையில் போட்டு சாப்பாடு செஞ்சு கொடுப்போம். இந்த அம்மா அந்த பாணனுக்கு எப்படி உணவு கொடுக்குறாங்கன்னா, அந்த உலையில் பொற்காசுகளை போட்டு, சரியா, பொற்காசுகளை போட்டு உணவாக கொடுக்குறாங்க. அப்போ அந்த பொற்காசுகளை வச்சு அவன் என்ன வேணாலும் செஞ்சுப்பான் இல்லையா? அவனுக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிப்பான் இல்லையா? அந்த மாதிரி ஒரு புதுமையாக அவங்க உணவு கொடுத்து தான் இந்த பாடல் கொடுக்குறாங்க. அதாவது எப்படி பொண்ணை வேக வச்சு கொடுக்குறதுன்ற அர்த்தம் கிடையாது. உணவுக்கு பதிலாக பொற்காசுகளையே யாராவது யாராவது யாசகம் கேட்டால் பசிக்குது அப்படின்னு சொன்னால் சோறு போடுவோம். ஆனால் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க? தங்க காசுகளையே கொடுக்குறாங்க, பொற்காசுகளையே கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு வேளை சோறு போட்டால் போதுமா அவங்களுக்கு இல்லையா? அதனால் பொற்காசுகளை கொடுத்தா அவங்களுக்கு தேவையானதை நிறைய நாள் வச்சு சாப்பிடுவாங்க இல்லையா? அதனால் அந்த மாதிரி சாப்பாடு மாதிரி என்ன செய்கிறாங்களாம், பொற்காசுகளை கொடுக்குறாங்களாம். புகவா நல்கினால், புகவா அப்படின்னா உணவாக, நல்கினால்னா கொடுத்தாள் அப்படின்னு அர்த்தம். ஒன்றாகு முன்றிலோ இல், இதுதான் இந்த இடத்துல வர பழமொழி. இப்போ ஒன்றாகு அப்படின்னா உணவு போல ஒன்றா, உணவையும் பொண்ணை ரெண்டுத்தையும் ஒன்றா கருதுகிற மாதிரி கொடுக்குறாங்க. இப்போ சாப்பாடுனா நம்ம எவ்வளோ வேணாலும் போடுவோம் இல்லையா? அதே மாதிரி தங்கம் கொடுத்தா எவ்வளோ வேணாலும் கொடுப்போமா? தங்கம் கொடுக்கவே மாட்டோம் இல்லையா? ஆனால் இவர் இவங்க என்ன செய்கிறாங்க, ரெண்டுமே ஒன்றா நினச்சி என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. ஒன்றாக முன்றிலோ இல், முன்றில் அப்படின்னா வீட்டுக்கு முன் முன்னாடி, இல்னா என்னது, இல்னா இல்லம், முன்றில் அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி. முத காலத்துலலாம் அதை திண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வீடையே குறிக்குது. வீட்டுக்கு முன்னாடி நின்று யாசகம் கேட்ட அந்த பாணர்களுக்கு இந்த அம்மா என்ன செய்கிறாங்க, பொற்காசுகளை விருந்து மாதிரி கொடுக்குறாங்க. புரியுதா? இதில் அப்படி பார்த்தா ஒன்றாகும் ஒன்றிலோ இல் என்பதாகும். இதில் என்ன பழமொழி அப்படின்னா, ஒன்றுமில்லாத வீடு எதுவுமே இங்கே கிடையாது. வறட்சி நிலவுனா கூட அந்த நாடு எப்படி இருக்குது, அந்த பாரி வள்ளல் இருக்காங்க இல்லையா, அந்த நாடு எப்படி இருக்குது, அவங்க அவங்களுடைய ஊர் எப்படி இருக்குன்னா எப்போவுமே செழிப்பாகவே இருக்குது. அதனால் யார் போய் கேட்டாலும் வெளியூர்லேருந்து பாணர்கள் வந்து இங்கே போய் கேளுங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி வந்து யார் வந்து யாசுக்கு கேட்டாலும் கொடுக்குற அளவுக்கு அவங்க வீட்டில் எல்லாமே எப்படி இருக்குது, நிறைஞ்சிருக்கு. ஒவ்வொரு வீடுமே ஒன்றாக முன்றிலோ இல், ஒன்றுமில்லாத வீடுன்னு எதுவுமே கிடையாது, எல்லாமே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? யார் வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று கேட்டாலும் யாசகம் கொடுப்பாங்க. அந்த அந்த பாணர் யார் வீட்டுக்கு முன்னாடி போகிறாங்கன்னா அங்கவை சங்கவை வீட்டுக்கு முன்னாடி போகிறாங்க. அதில் இளைய மகள் பா பாரியோடைய இளைய மகள் சங்கவை வீட்டுக்கு போய் அந்த பொண்ணு என்ன செய்யுது, உலையில் போட்டு போடுற போடுற மாதிரி நிறைய பொற்காசுகளை அள்ளி அவங்களுக்கு உணவாக உணவு மாதிரி கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? கொடுக்குறாங்க அப்படி. சரி, இப்போ இந்த பாடலை மனப்பாட பாடல் ஒரு முறை வாசிக்கிறேன், நல்லா பாருங்கள். மாறி ஒன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான் மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள் ஒன்றாக முன்றிலோ இல். சரியா? இதை ஒரு முறை நல்லா படித்து பாருங்கள். ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க. இப்போ அடுத்து இந்த விருந்தோம்பலுடைய புத்தக பயிற்சி பார்ப்போம்.